மக்களே, இந்த வீடியோவில் கொஞ்சம் வாய்ஸ் வந்து கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கனால கொஞ்சம் காற்று சவுண்ட் அதிகமாக கேட்கும். அதனால் தயவுசெய்து ஹெட்செட் போட்டு எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
ஆஹா, நம்மளை பார்த்துட்டானே. ஐயோ ஓடுறா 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 ஓடுறா.
I hate running.
ஐயோ துரத்தி வராங்க, விடமாட்டுக்கானாங்க இவன் நம்மளை. ஆஹா பிடிச்சிட்டாயா நம்மளை.
Come on, come on, faster!
நான் மறுபடியும் முதல்ல இருந்தா. ஐயோ கால் பயங்கரமாக வலிக்குது, ஓட வைக்கானு. நீ ஓடியா, என்னையா ஓட வைக்கிற? ஓடக்கே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன ஓட வைக்கிற?
Last lap.
என்ன ரெண்டு ரவுண்டா? இதுக்கு மேலே எங்கேயா ஃபாஸ்ட்டாக ஓடுறதுக்கு? இதே மேலே ஃபாஸ்ட்டாக ஓடவே முடியாதுயா. எவ்வளோ பேசிட்டாம ஃபஸ்ட்டு இன்ட்ரோவை பார்த்துட்டு வந்துடுவோம். இன்ட்ரோ போடலைன்னா எப்படி?
Good job. Now go study quickly.
வாங்க இப்போ இன்ட்ரோ பார்த்துட்டு நம்ம அடுத்து வீடியோக்கு போகலாம்.
ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த schoolboy RunAway அப்படிங்கிற ஒரு Game தான்.
Hurry up.
இந்த கேம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் டைம் விளாண்டு பார்த்தேன், எனக்கு புரியப்படாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் புரிஞ்சு இதோட நான் அஞ்சு வாட்டி இந்த கேம் விளாண்டு பார்த்தாச்சு. எப்படின்னா, இவன் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், அவன் ஃப்ரெண்டு வந்து இவனை விளாட கூடுவான் போல். அதனால இவன் என்ன பண்ணுவான்னா, அம்மோட பெர்மிஷன் கேட்டு போவான் போல்.
Mom, Mom, can I go play? My friend is here.
அவன் ஃப்ரெண்டு வந்திருக்கான் நான் போகிறேன்னு சொல்லுவான். அதுக்கு வந்து என்ன சொல்லுவான்னா, இவன் homework முடிச்சியா, முடிச்சிருக்கேன் சந்தேகத்தில் சொல்லுவான்.
Did you finish your homework? Yes.
அதனால் ஸ்கூலில் நம்ம எதாவது கொடுப்பாங்களே ஹோம்ஒர்க், அந்த நோட் டைரி அதெல்லாம் கேட்பாங்களே, அதை செக் பண்ணி பார்க்கறதுல இவன் வந்து ஃபெயில் ஆகிருப்பான் போல்.
Then show me your class journal. N F?
அதெல்லாம் என்ன பண்ணியிருப்பான்னா, இவன் பிஹேவியர் சரியில்லை அப்படிலாம் என்னெல்லாமோ டீச்சர் போட்டு கொடுத்துருக்கா போல்.
Teacher's note misbehaved in class was goofing off.
அந்த இவன் என்ன சொல்லுவான்னா, நீ இந்த இன்னைக்கு வெளியே போகக்கூடாது, உள்ளார்ந்து படிக்கணும் இப்படி சொல்லியிருக்காப்புல.
Yet you want to play outside? You should be ashamed! Go study! No going out for you!
உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன், உன்னை எங்கேயும் வெளியில போடாது, நீ சாவியெல்லாம் பூட்டி வச்சிருப்பாப்புல.
Grounded today!
நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த சாவியெல்லாம் கண்டுபிடிக்கணும் போல.
Watch out. If I see you sneaking around, I'll rough you up real good!
அப்படிதான் நான் நினச்சிருக்கேன் இந்த கேமில். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியலை. நானே First இப்போ தான் இந்த கேம் விளாட போகிறேன்.
ஏன்டா நல்ல நாள் அதுவுமே நான் படிக்கிறது கிடையாது. இதில் நீ வேறு இப்போ நடந்து லீவ் டைம் எடுத்து படி படின்னு சொன்னால் எங்கடா போய் படிக்கிறதுக்கு?
That's not fair.
இதில் வேறு போட்டு வேறு கொடுத்துருக்கேன் அந்த டீச்சருக்கு.
Now I have to sit and do homework because of that teacher.
அந்த Principal வரட்டு, அவளுக்கு ஒரு நாள் இருக்குது பாரு. இப்படி நான் சொல்லலாம், அந்த பையனோட மென்டாலிட்டி மைண்டை நான் ரீட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. சரி, நம்ம குப்பை பிரகச்சி அந்த எல்லாமே கேம் ஸ்டார்ட் பண்ண தொடங்குவோம்.
சரி, ஒவ்வொன்றா தேடி பார்ப்போம். இந்த கபோர்டில் ஒன்றும் இல்லை. இங்கே எல்லாம் பழைய துணியெல்லாம் போட்டு வச்சிருக்கா, புது துணியெல்லாம் எடுத்து வைங்கப்பா. ஒரே பழைய துணியில போட்டு என்னத்தை செய்ய? போகி பண்ண அன்னைக்கெல்லாம் தூக்கி போடலையா? இல்லை அப்படியே கிடக்கு. சரி, இங்கே ஒரு சீரியல் கிடக்கு, எங்கே போடணுமோ அங்கே போடுறது கிடையாது. இங்கே ஒரு பிசி இருக்குது. இந்த கப்பெல்லாம் என்னடா ஆரம்பத்தில் பல்பை கொடுக்குறியா? அடப்பாவீங்களா, பல்பை கொடுத்து என்ன ஏமாத்தாதீங்களாடே. வேற எங்கே என்ன இருக்குது? வேற எந்த ரூமில் வேற ஒன்றும் இருந்த மாதிரி தெரியலையே. எவன்ல அது கத்திரி கிடக்குது? எவனே தெரியல, போய் செக் பண்ணி பார்ப்போம். யாருல இவன் தலையில மான் கொம்பு வச்சிருக்கான்? சரி, ஆ என்ன பார்த்துட்டான்.
Come here!
ஐயோ பிடிச்சிட்டாயா பிடிச்சிட்டாயா.
Gotcha! Come on, run three laps around the house.
என்னடா, ஓ இவன் தான் தகப்பனா இருப்பானோ? தகப்பனா பிரதரான்னு கூட தெரியலையே. சரி, ஐயோ மறுபடியும் ஓட வைக்கிறானே. ஓடுறா ஓடுறா.
Look at you, lazy.
ம் ஓட எனக்கு தானே தெரியும் கால் வலி, உனக்காட தெரிய போகுது. நீ வம்பாட்டு சொல்லிட்டு ஓடிடுவ. ஓட நாலாடா ஓடணும், ஓட வேற முடியலையே.
I hate running.
ஓ ஓடு ஓடு, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு, ஓடு ராஜா, ஓடு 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 ஓடு.
Come on, come on, faster! Understand the good way.
நேங்க ஓட வச்சுட்டானுங்க நம்மளை. சே என்ன செய்ய, ஓடித்தாங்கணும், வேற வழி. முடிஞ்சாடா. அப்போ கடைசி ரவுண்டா?
Last lap.
அப்போ எத்தனை வாட்டியும் ஓட வைக்கான்? மூணு ரவுண்டா? மூணு ரவுண்டு நினைக்கிறேன். மூணாவது ரவுண்டு ஓடிட்டு இருக்கேன். இது சீக்கிரம்யா, சீக்கிரம் முடியா, சீக்கிரம் சா அழகா அங்கிருந்து நீங்கள் நினைக்கலாம் அந்த காம்பவுண்டை சாடி ஓடலாம்னு நினைக்கலாம். ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் நடக்கலை.
Good job. Now go study quickly.
ம் உன் வேலை முடிஞ்சுன்னு என்ன திருப்பி எடுத்து அனுப்பிவிட்ருக்க. என்ன செய்ய உன்னண்ணா. இப்போ அடுத்த கபோர்டு திறந்துச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அந்த ரூமை செக் பண்ணி பார்க்கணும்.
While crouching,
எப்படி பண்ணணும்னா, இவன் வந்து ஸ்போர்ட்ஸை பார்த்துட்டு இருப்பான் போல. அதனால நம்ம அமைதியாக அமைதி அமைதி அமைதியோ அமைதின்னு அந்த ரூமுக்கு போனோம்.
Why? Terrible. Just terrible.
சரி, இந்த ரூமுக்குள்ள வந்தாச்சு. இந்த பெட்ரூமில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். லைட்டை போடும், இருட்டால இருக்குது. இந்த கப்பல் என்ன இருக்கும்? இங்கே ஒன்றும் இல்லை. மேலே ஒரு கபோர்ட் இருக்குது. ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண முடியலை. இதுக்கு வேணும் சாவி வேணுமோ? ஓப்பன் ஆகிட்டுங்க. இதில் ஒன்றும் இல்லை. எதுக்குடா இப்போ மேக்கப் செட்டெல்லாம் வச்சுருக்கிய? ஒன்றுமே இல்லை. இப்போ எதுக்கு இதெல்லாம்? சரி, இந்த கபோர்டில் இது என்ன ரேடியோ மாதிரி என்னமோ இருக்குது. ஒரு பஸ்ஸெல்லாம் இருக்குமோ? சரி, அது பிறகு பார்த்துக்கலாம். இதில் ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை. அடுத்து இந்த இதில் ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்குது. ஓ, ஆன் பண்ணா என்ன பேக்கில்? ஓ பேட்ரி. ஆ சரி சரி, பேட்ரி வேணும் போல். ரெண்டு பேட்ரி எடுத்துருக்கு.
Come on, get it together. Time is ticking.
ஒருத்தன் மேட்சை பார்த்துக்கிட்டு கத்திரி அடக்கம் வாங்கி வாங்கிட்டு மீதியாரில் தகப்பா. ஆஹா, இப்போ இந்த ரூம் மட்டும் வெளியே போகணுமா? எப்படி வெளியே போகலாம்? ஆ அந்த டைமர் இருந்தாலும், ஆமாம் டைமர் மட்டும் தான். இந்த கீழே கீழே ஒரு கபோர்டு இருக்குது. இதில் என்ன இருக்குது? ஆஹா, ஏசி ஆன் பண்ணிவிட்டேன்னு நினைக்கிறேன். ஆஹா,
Oh. Mm, I see.
என்ன கேளு, நீ டீ போடுறதுனா என்ன? ஐயோ சொல்லிட்டு கிடக்கு. பைத்தியம் யாரடா இருக்கானப்பா அந்த தகப்பன். யார் யா இவன்? சரி, அதுக்கப்புறம் அவன் பாத்ரூம் போயிட்டான். அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். கிளாஸில் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வெளியில் போமா. ஆஹா, அவன் அங்கே என்ன அங்கே தாங்க எனக்கு அவன் வெளியே வரவே இல்லை. இப்போ நம்ம இங்கே என்ன தான் சரி இல்லைன்னா நம்மளை கண்டுபிடிச்சா நான் அவ்வளோதான் நினைக்கேன். இப்போ கிளாஸில் ஒளிஞ்சு நிற்போம் கொஞ்ச நேரம். சங்கீத சோறுங்கள் வந்துட்டான் வந்துட்டான். ஆகா, கண்டுபிடிச்சிட்டான் யா. ரூமுக்கு வந்து யாருக்கு அடிச்சு எவனா அன்னிச்சிருக்கான் கண்டுபிடிச்சான் நினைக்கிறேன்.
Turned on the air conditioner.
மாட்டிடுவோமோ?
You thought I wouldn't notice.
Aha, முடிஞ்சா கண்டுபிடலாம், கண்டுபிடல, கண்டுபிடியா, எப்படியும் கண்டுபிடிச்சிட மாட்டான்னு நினைக்கேன்.
Where did you go?
ஆஹா ஆஹா லிட்டியா, சரி பார்த்துக்கலாம், ஒன்றை பார்த்துக்கலாம், ஒன்று பரவ பார்த்துக்கலாம்ல.
You little
அவனை தப்பிச்சு வெளியே போனாதான் பொறுமையாக இருக்கு. எங்கேயும் ஓடுறாங்க அவன் ஒரு ஆஹா நம்மளை தேடிக்கிட்டே இருக்கானோ. ஆஹா இது சரிப்பட்டு வராது போலியே.
Hey!
ஓ நான் ஒளிஞ்சுதான் இருக்கேன், முடிஞ்சா கண்டுபிடி.
Hide, hide. I'll find you.
எவனோ ஒரு புண்ணியம்ப்பா ஃபோன் வந்து நம்மளை தடுத்து விட்டான். எப்பா நீ நல்லா இருக்கணும். யாரா அது இது செய்ய முடியும் தடுத்து விட்டது? சரி சரி நான் அடுத்து பார்ப்போம். வெளியே போயிட்டானா இல்லையா? நீ சீக்கிரம் போயா, அடுத்த ரூமுக்கு நான் போகணும்ல. உள்ள ஆ அப்போ போயிட்டான். இல்லை இல்லை போல, இங்கே தான் இருக்கான், இங்கே தான் இருக்கான்.
Hmm.
போயா, ஏயா இங்கேயே நின்றுட்டு இருக்க, சீக்கிரம் போயா. போகவே மாட்டேங்க.
Так.
போன்றேன். எப்போ போயிட்டான் போயிட்டான். ஸ்போர்ட்ஸ் பார்க்க போயிட்டான்.
Strike the puck!
இப்போ நம்ம வெளியே போகலாம்னு நினைக்கேன்.
Strike! Strike! Strike the puck!
வெளியே போவோம். Open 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 the door. Ah open. இப்போ இங்கே என்ன இருக்குன்னா, இங்கே ஒரு ஜாடி இருக்குது. இந்த ஜாடியில் தான் இருக்குமா? சரி பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். இந்த ரூமில் நம்ம என்ன பண்ணாலும் பார்ப்போம் ஃபஸ்ட்டு. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய பார்ப்போம். இங்கே இதில் இருக்கா? இதில் ஒன்றும் கிடையாது. சரி வெளியே போவோம். டோரை க்ளோஸ் பண்ணுவோம், டோரை close பண்ணிடுவோம்.
Come on! Get it together!
அவ்வளோதான்.
Time is ticking!
சரி இந்த டோர் ரூம் ஃபுல்லாக அலசியாச்சு, சாவி எடுத்தாச்சு. அடுத்து இந்த நம்ம டோருக்கு வரணும். கொஞ்சம் சந்தேகம் வந்துவிடலாம் நல்லா சரி அப்படிங்கிற மாதிரி. A square plus B square.
Ah, how much longer?
என்னடா ஃப்ரெஞ்சில் எழுதி வச்சிருக்கிய? அடா பாவிகளா, ஏன்டா நான் புரியாத லாங்குவேஜில் நான் என்னடா பண்ண போகிறேன் இதில் வேற. சரி அடுத்து நம்ம அடுத்த ரூம் செக் பண்ணி பார்ப்போம். போவோம் அடுத்து அடுத்து கிச்சனில் ஏதாவது இருக்குமா? இல்லை ஃபஸ்ட்டு இங்கே அடிச்சு தான் போக முடியும், சும்மா போக முடியாதுல்ல. அடி கொண்டு வருவாங்க. இவா எப்பா எப்பா
I'm coming.
நான் போகுது. நான் வேயாச்சு. எப்போ கிச்சனை செக் பண்ணி பார்ப்போம். இல்லை எதுவும் இல்லை. ஆஹா ஏதோ சவுண்டு கேட்குதுங்க, வந்துடுவா போலேங்க. ஓடுறா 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 ஓடுறா. வெளியே ஓடுவோம். ஆஹா இங்கிட்ட. ஆனால் இது தெரியாமல் எதுக்கு நான் இவ்வளோ நேரம் இங்கே அலைஞ்சிட்டு இருக்கணும்? சே சரி என்னடா க்ளோஸ் பண்ண முடியல. அட ஓடுறா ஓடுறா, வராங்க வராங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. டோர் ஓப்பனர் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓடுறா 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 ஓடுறா. ஆஹா ஆஹா அவனு தகவல கூடுதாயா, ரவுண்டு கிட்டே அடிப்பா போலே இன்னைக்கு. ஆஹா வராளே வராளே வராளே. என்னடா ஆளை காணோம். உறங்கிட்டாளா இல்லை மறந்துட்டாளா? அவ்வளோ சீக்கிரத்துல இவன் மறக்க மாட்டாளே, ஓடி வந்துடுவாளே. ஆ அண்ணா வந்துட்டா வந்துட்டா, அண்ணா பார்த்துட்டாங்க. ஓடுறா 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 ஓடுறா, ஓடு ஓடு.
ஆஹா, வேக வேக மத்தில ஓடு ஓடு, இந்த டோருக்குள்ள ஓடிரும். ஆ ஏப்பா தகப்பன் வரலாம், இவன் மட்டும் தாங்க வந்துடும்.
How? How could you miss that?
ஆஹா, தகப்பச்சு ரூம் செக் பண்ண போறாங்க.
Seven roads.
அடி வந்துட்டாங்க.
I should.
Come on, get to it and make sure the floor shines.
அடே டேய், என்னடா இது தரையெல்லாம் தொடங்கி வைக்க சிக்கன் ரூம்ல, சி கிச்சன் ரூமு சிக்கன் வேற வரும். நேரம் ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் வேற ஞாபகம் வரும். ம் சரி. ம் என்னடி கொஞ்சம் இறக்கமா காட்டுடி. இப்படி நீ க்ளீன் பண்ணாத நான் க்ளீன் பண்ண வேண்டியதா இருக்கு.
<laughs> Look at him.
ம் அதான் பார்த்து கிழிச்சிட்டாலும். சீக்கிரம் தொடங்க, அடுத்து வேலை இருக்கு. அடுத்து எப்போ ஒரு வழியா முடிஞ்சு. அடுத்து ம் ம் வெளியில போன்னு ஒரு வாரத்தை வராத.
Good job. Go to your room. I'll come check on you later.
ச என்னங்க இது இப்படி கடுப்பாகுது. சரி, அடுத்து இப்போ இந்த பார்ட்டி ரூமை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். சாவி கிடச்சிக்கலாம். இப்போ இதில் என்ன பண்ணோம்னா அந்த பல்பு ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆ ஃபிக்ஸ் ஆகிட்டு. லைட் அப்பயே எரியலை. ஒரு சுவிட்ச் உண்டோ? ஆ அந்த சுவிட்ச் இருக்கா? லைட் எரிஞ்சாச்சு. ஆ இதில் எதாவது இருக்கா? ஆ அந்த ஒரு துணி மட்டும் இருக்குது. வேறு இதில் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ்லாம் இருக்குது.
Why? A terrible.
சரி, ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸில் எப்படி ஒன்றும் இருக்காது.
Just terrible.
அதுக்கு சாவி வேறு இருக்கும். அதுக்கும் சாவி, எல்லாத்துக்கும் சாவி சாவியாக இருக்குது. இல்லை எஃப்எம் ரேடியோ இருக்குது. ஓ, இந்த பேட்ரி தான் இதுக்குள்ளே விடணும்னு நினைக்கிறேன். ரேடியோ இங்கே பிடிக்கிறதுக்கு. அப்போ இன்னொரு பேட்ரி வேணுமோ? ரெண்டு பேட்ரி தான் இருக்குது. நம்ம இன்னொரு பேட்ரி எப்போ வேணும்.
From an ad or something.
அடுத்து இதில் ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் இல்லை. இது என்ன வேக்கம் கிளீனரா? அதில் எதுவும் இல்லை. அப்போ இந்த சைடு ஏதாவது அந்த துணி, துணி மட்டும்தாங்க இருந்திருக்கு, வேறு எதுவும் இல்லை. அப்புறம் இந்த துணியை வச்சு இப்போ என்ன பண்ணது ஒன்றும் தெரியலையா.
Well, there you go again.
துணி எதுக்கு யூஸ் ஆகும்னு கூட தெரில. ஒரு துணி ஒருவேளை ஓ வாஷ் பண்ணணுமோ? வாஷிங் பவுடர் இருக்குது, தெரில. உள்ள போட்டு பார்ப்போம். ஆ உள்ளே தாங்க போகுது. அப்போ இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் வாஷிங் பவுட்ரு. ஆ சரி, ரைட்டு. வாஷ் பண்ணதுக்கு விட்டுருக்கு. சரி, அப்போ இப்போ வாஷ் பண்ணணும். ஆ ரைட், அதான் கதை. இப்போ இந்த சவுண்டுக்கு வந்துடவும் கூடாது.
Damn it!
உடனே தகப்பன் வரணும் இல்லையோ, தாய்காரி ஓடி வந்துடுவா போல.
Are you blind or what?
வந்துடாத வந்துடாத வந்துடாத, சீக்கிரம் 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 சீக்கிரம். ஏன் என்ன ஸ்லோவாக முடி? ஆஹா, சவுண்டு கேட்டு ஆரம்பிச்சிட்டே வந்துடுவா போலயே. சீக்கிரம் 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 ஏன் சீக்கிரம். ஆ கிடச்சிட்டு.
And there is another miss.
ஓடு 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 ஓடியா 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 ஓடியா. ஆஹா, வரல வரல, தப்பிச்சிட்டேயா. நல்ல நேரம் பார்க்கல. ஆஹா, கண்டுபிடிச்சாலோ. ஐயோ, வாஷிங் பவுடர் வைக்க முட்டேங்க.
Is it just me or...
ஆஹா, இப்போ washing powder கேட்பேன்னு நினைக்கேன். ஆமாவா இல்லையா? ஆமாங்க,
Who, who, who ate the washing powder?
நான் வாஷிங் பவுடரும் வச்சு அதுக்கே எப்படி கத்த உயிர் போகிற மாதிரி.
No, you're gonna get it!
ஆஹா, கண்டுபிடிச்சிடாலோ.
Gena, come here! Our son has disappeared!
ம் ம் ஆமாம், நக்கா நாக்கா.
Knock, knock, knock! Who's there in the cabinet?
உங்களுக்கு என்ன கேச்சுன்னு மறக்காம Comment பண்ணுங்க. எனக்கு நக்கு நீங்கள் அடிச்சு, உங்களுக்கு நாக்கு நீங்கள் அடிச்சா நக்கு நீங்கள் அடிச்சா மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஏன் ஏன்னு கூட்டம்லாம் வந்துடும் நினச்சேன், ஆனால் வர மாட்டேன். ஓடு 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 ஓடு, முடிஞ்சா கண்டுபிடி. இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாள், முடிஞ்சா என்னை கண்டுபிடி பார்ப்போம். ஒன்னால முடியாது.
Don't make your Father, get the belt!
இனி பெல்ட் எடுத்தாலும் என்ன நடந்தாலும் கதை நடக்காது. அடுத்து ஆ தகப்பன் ஓடிட்டான். அவன் ரூமை செக் பண்ண, ஃபோனை செக் பண்ண போறான். அவனு எவனோ மெசேஜ் பண்ணிட்டே இருக்கான். ஒரு வேளை யாருன்னு தெரியல. ஒரு வேளை சம்திங் இருக்குமோ தெரியலையே. இதுல என்ன இருக்கு? இதுல ஒண்ணு என்னடா இது? ஆவியா புகை இது என்ன இப்படி? சை, ஐயோ ரூமா இது, பாத்ரூமா இது?
How could you miss that?
சை, இங்கே போய் தெரிய முடிஞ்சிடும் இருக்கு. சப்பா, அவனுக்கு உண்மையில மூக்கு புடஞ்சிடான், செத்துருப்பான் அவன் இன்னைக்கு. அடுத்து இந்த ரூம் விட்டாச்சு. சரி, அப்போ இந்த ட்ராயர் செக் பண்ண, ட்ராயரில் ஒன்றும் இல்லை, இதில் ஒன்றும் இல்லை, இந்த கப்போர்டில் ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை. ஓ, இது ஏன் இங்கே? ஓ, லாக்கா, லாக் மாதிரியா? சரி, ஒன்றும் தெரில, பார்ப்போம். அது அதுக்கப்புறம் இங்கே ஒன்றும் இல்லை, இதுலேயும் இல்லை. சரி, ரூமில் போய் செக் பண்ணி பார்ப்போம், கொஞ்சம் இருப்போம். இதுலேயும் நம்ம ரூம்ல ஆனால் ஒரு நாள் செக் பண்ணி பார்த்தா நல்லதுன்னு நான் நினைக்கேன்.
Why? A terrible.
இதில் ஒன்றும் இல்லை. இதில் தான் பல்பு மட்டும் இருந்துச்சு இந்த ரூமில், வேறு எதுவும் இல்லை.
Terrible.
இங்கே திருப்பி அடிப்பா, டிங் டிங், ஓடியோ, come come come, go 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 go, ஓடு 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 ஓடு, என்ன ஓட சொல்லி பண்ணி ஓடு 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 ஓடு. கிச்சனில் இப்போ தான் இருக்கா, இந்த இதில் இருக்கா? இல்லை ஒன்று என்னங்க, ஒன்றுமே இல்லை, வெறும் காலியாக தான் இருக்குது. இதுக்கு எதுக்கு இந்த கம்பவுண்ட்லாம் சும்மா காலியாக இருக்கிறதுக்கு எதுக்கெல்லாம் கப்போர்டு? ஆஹா, பத்து ரூபா புள்ளியே, சீக்கிரம் சீக்கிரம் கண்டுபிடி, ஓடு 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 ஓடு, நான் வர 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 வர. அப்பா தப்பிச்சான். அந்த நேரம் கண்டுபிடிக்கல. டா, போன வாட்டி கிளாஸ் விழுந்த மாதிரி கண்டுபிடிச்சிருப்பா. இப்போ இதில் தப்பிச்சோண்டா. ஆ, இவனா நானும் அவ்வளோ நினச்சி பயந்துட்டேன்.
Ooh, a terrible shift. Just terrible.
ஓடு ஓடு. இப்போ அடுத்து என்னன்னா, அந்த ரூமில் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் ஆமாம், எல்லாம் செக் பண்ணி பார்க்கல, அந்த ரூமை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துடணும்.
I'm coming!
ஓடு ஓடு, உன்னை யாரும் கூட ஓடு போ ஓடு போ, யாரு கூடன்னு கேட்டு பாரு. ஓடு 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 ஓடு. ம் எப்பா அவ போயிட்டா.
Who passes like that anyway?
இப்போ இதில் என்ன பண்ணால் இந்த கீழே கபோர்டு எல்லாமே செக் பண்ணிடணும். வேறு அந்த சைடு ஃப்ரிட்ஜ் இருக்குது, அது அடுத்த இதில் செக் பண்ணி பார்த்துடணும். இதில் ஏதோ இல்லை கீழே உள்ளதுக்கு, இல்லைன்னா விழுந்துருந்தேன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிருக்கும். சரி, நம்ம செக் பண்ணி இந்த ரூமுக்கு வந்தாச்சு. பார்க்கலன்னு நினைக்கேன்.
Ow! How could you miss that?
என்னால் மிஸ் பண்ணிட்டேன். இவன் கிறிஸ்டியானோ ரொனால்டோ, மெஸ்ஸி எல்லாரையும் பார்த்து ஃபேன் போல இருக்கு. இவன் எல்லாத்துக்கும் ஒரே ஃபுட்பாலாக தான் பார்த்துட்டு இருக்கான். ஃபுட்பால் டைலாக்லாம் விட்டுருக்கான். ம் கண்டுபிடிக்கல. சரி, அடுத்து திருப்பி ஒரு நேரம் கூப்பிட்டு பார்ப்போம். அந்த ஃப்ரிட்ஜு உள்ள சைடு எல்லாம் செக் பண்ணிடுவோம். நம்மகிட்ட அந்த சாவி எல்லாம் இருக்குல்ல, அதனால் பிரச்சனை இல்லை.
Oh, I'm gonna lose it!
ஆ, நீ லூசு தான், நீ லூசே தான், நீ லூசு தான். எம்மா என்ன வேகமத்தை பாருங்க, சரியான ஸ்பீடு. உசேன் போல்ட்டே மிஞ்சிரும் போல, சரியான ஸ்பீடாக இருக்கு. ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு? ஆஹா, பசிக்கல, அதான் ஃப்ரிட்ஜை நோண்டி பார்த்தீங்கன்னா வேற எதுவும் நினைக்காதீங்க, பசி. ஆஹா, இந்த ரூமில் செக் பண்ணி ஐயா போ, பார்க்கல. ஆஹா, பார்த்துட்டாலோ கிளவிச்சு காய்கறி பார்த்துட்டாலோ. ஆஹா, வராளே வராளே.
Come on, pass, pass!
ஆஹா, இவன் pass நீ கவனிக்காத மாதிரி இருறான், இது போதும்ல.
Come on, come on!
Knock, knock, knock!
Who's there in the cabinet?
எனக்கு திருப்பி நாக்கு நாக்குன்னு கேட்கல, நாக்கு தான் கேட்குது.
Wasn't I told you?
நீ தான் வரவே இல்லையே, நீ எப்படி வந்து அடிக்கலாம்? அட தற்கொலை, யாரா இவனுங்க? அவனை பாட்டு வரானு அடிச்சுட்டே இருக்கானு. எண்டிங் ஒன்று கூட கம் கிளியராக கம்ப்ளீட் ஆகலை. திருப்பி ஒன்று ட்ரை பண்ணுவோம். இதில் நாலஞ்சு அட்டம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது எல்லாமே இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சில இடத்துல காமெடியாகவும் இருக்கும், ஒரு சில இடத்துல ஆன்னு தோணும். சரி, இது அடுத்த இது திருப்பி ட்ரை பண்ணது, திருப்பி நான் இப்போ ப்ளே பண்ணேன் பாருங்க.
Live a nice
ஓடுறா, ஸ்டார்ட் பண்ணல நீ, ஓடு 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 ஓடு. இப்போ முடியலை. நானும் என்ன நினச்சேன்னா, சரி ஜெயிச்சிருக்கலாம் இந்த டைப்பு நினச்சி. ஆனால் நான் நினச்சது ஒன்று, அங்கே நடந்தது வேற ஒன்று. ஆனால் என்னன்னா, போன வாட்டி இந்த ஸ்ப்ரே எல்லாம் கிடைக்கல, எலி மருந்து ஸ்ப்ரே எல்லாம் கிடைக்கல. இந்த வாட்டி எலி மருந்துலாம் கிடச்சி, ஹேமர் எல்லாம் கிடச்சி. ஹேமர் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுலேயே ரெண்டு மூணு எஸ்கேப் இருக்குது. ஒரு எஸ்கேப் இல்லை, ரெண்டு மூணு நிறைய எஸ்கேப், எட்டு எஸ்கேப்பே இருக்குது. அதில் ஏணி மூலமாக தப்பிச்சு போகிறது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஏணி தான் கிடச்சி. அதனால் நினச்சேன்னா லேடர் மூலமாக தப்பிச்சு போயிடலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு தானே அந்த ஆணி வேணும், ஆணிலாம் கிடைக்கல. ஹேமரும் அது மட்டும் தான் கிடச்சிடும். கடைசி வரை இவ்வளோ அரை மணி நேரம் கிடச்சிடான்னு ஆணி கிடைக்கவே இல்லை கடைசி வரைக்கும் எனக்கு. அந்த ரூம் வந்துட்டு செக் பண்ணுவோம், கண்டுபிடிச்சிடணும்.
Where are you going again?
கண்டுபிடிக்கல. அவன் ஃபுட்பால் பக்கம் போயிட்டான். சரி, இந்த ரூமில் தான் ஹேமர் கிடச்சி, இந்த ரூமில். அப்புறம் வெளியில் போமா? சரி, வெளியில் போய் இப்போ நம்ம என்னென்னா வெளியில் போய் அந்த வெளியில் போய் இல்லைங்க, இந்த Control box இருக்குல்ல, கண்ட்ரோல் பாக்ஸில் வெளியில் போகிற கண்ட்ரோல் பேனல், அதில் வந்து நம்ம என்னென்னா அந்த ஸ்ப்ரேயை ஸ்ப்ரெட் பண்ணணும் போல் இதில்.
Why are you messing around with the puck?
அதுக்கு தான் அந்த ஸ்ப்ரேயை வச்சிருக்கு. என்னென்னா அந்த ஒரு துணி, ஒரு கிளாத் இருந்தாலும் அந்த கிளாத் வேணும். இது என்னென்னா அந்த பல்பு கிடைக்கல, ரூம் சாவி கிடச்சிதுல அந்த பல்பு கிடைக்கல. ஒன்று கிடைச்சா ஒன்று. டென்ஷன் ஆகிட்டாங்க. இனி பில் அடிச்சா அவ்வளோதான், கத்தி எடுத்தே கொண்டு வருவா போல நம்மளை.
From an ad or something.
அப்புறம் அவ்வளோதான். சரி, இந்த ரூம் வந்தாச்சு. இப்போ நம்ம கிச்சன் போனோம்னா நம்ம மாட்டிடுவோம், அவ்வளோதான். சரியான ஸ்பீடுங்க, கண்டுபிடிச்சிருவா. அதனால் அடுத்த டைம் போவோம். இந்த டைம் போனால் நம்ம மாட்டிடுவோம். அப்புறம் இது இவ்வளோ கிடச்சி வேஸ்ட் ஆயிரும், அவ்வளோதான்.
Here we go again.
Plus plus one two three எல்லாம் படித்தாலுங்க ஃப்ரெஞ்சில் வச்சு என்னத்தை படிக்கிறதுக்கு, ஒன்றும் படிக்க முடியாது. சரி, நார்மலாக படிக்க முடியும். லீவ் டைம் படிக்கிறதுனா படிக்க செய்வோம், நடக்காதில்ல. போட்டு ஓப்பன். கிச்சனில் யாராவது இருக்கீங்களா? ஓ, நீ பிஸியா? நீ பிஸியாக வேலை பாரு, நான் இங்கே அடுத்து வேறு வேலை பார்க்கேன்.
Wrong way again.
Wrong வேன்னு சொல்லாத, இதான் கரெக்ட் வேலை. டோர் ஓப்பன் பண்ணுவோம். ஆஹா, பார்த்துட்டாலே.
Stop!
அப்படி போய்
Take the broom and go sweep the snow.
Aha, நான் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேனோ அதெல்லாம் நடக்குங்க. தூக்கணுமா? அட இதெல்லாம் நீ செய்ய முடியாதுப்பா, இதெல்லாம் நான் செய்ய முடியாது கிடையாது. சரி, அதை ஸ்கிப் பண்ணி விட்டேன். அது ஃபுல்லாக பார்த்தா போர் அடிச்சிடனால ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து என்ன அடிச்சா? ஓ, அடிக்கலாம், இப்போதான் அடிக்கி. பார்த்தீங்கன்னா ஒரு எலி சவுண்டு அடிச்சு அடிச்சா ம் கேட்டிருக்கோம். அப்பா,
Get it together, time is ticking!
அவனுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. அவன் அவன் பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டே இருக்கான். இவனும் அப்படி இருப்பான் பார்த்தா நடக்க மாட்டேங்குங்க. சரி, இனி சாவி மட்டும் வேணும். மெயின் கேட்டு சாவி. இந்த பாஸ்வேர்டு வந்து லேப்டாப்ல வேணும். லேப்டாப் வந்து ஒரு சார்ஜர் வேணும். இது அடுத்த இதில் ரெண்டு இதில் வந்து ஒன்று இதில் சார்ஜர் கிடச்சி, ஆனால் லேப்டாப் பாஸ்வேர்டு வந்து மறந்துட்டு. அது வந்து ஒரு சீலிங் ஃபேன் இருக்கும். அது இதில் கட் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன். ஒரு சின்ன சீலிங் ஃபேனில் நம்பர் மூணு நம்பர் இருக்கும். அண்ணா கூப்பிடுறான், பையனை காணோம், ஹெல்ப் பண்ணு, அவனை தேடணும், எங்கேயோ ஒளிஞ்சு கிடக்கான், தேடி கூப்பிடுதான். கிச்சனுக்குள்ளே போயிடுவோம் இப்போமா. ஏ வேண்டாம், இப்போ போனால் கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா அந்த ரூமில் தான் இருப்பா ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருவா வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நம்ம வெளியில் போயிடும். இதை சுற்றி எடுத்து அப்படியே அவங்க அவங்க மெயின் கேட்டில் சாவி இல்லை, அப்புறம் எப்படி போக முடியும்? அதனால் யூட்டன் அடிச்சிருவோமா? ஆஹா, பார்க்க வர செய்துட்டாங்க. ஓடுறா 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 ஓட இங்கே நீ நின்னா அவ்வளோதான், மாட்டிடுவோம். கிச்சன் ஆஹா கிண்ணா ஸ்பீடாக வராங்க, பிடிச்சிருவோம் போல. பிடிச்சிட்டாயா?
Gotcha!
என்ன ஸ்பீடாக இருக்கான், சரியான speed.
Come on! Run three laps around the house.
இவ்வளோ ஸ்பீடாக இருப்பான் நானும் நினைக்கவே இல்லை. சரியான ஸ்பீடாக இருக்காப்புல. ஓடு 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 ஓடுறா ஓடுறா.
Well, come on, faster!
ஆஹா, பிடிச்சிருவானோ ஒரு வேளை கிட்ட வந்து. பிடிச்சாலும் பிடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
Last lap.
லாஸ்டா ஆஹா, ஓடுறா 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 ஓடுறா. அப்பா எப்பா ஓட வச்சே சாவடிச்சிட்டானையா.
Good job! Now go study quickly!
இவ்வளோ ஓட வச்சு ஒரு ஜூஸ் ஏதாவது எனர்ஜி ட்ரிங்க் ஏதாவது கொடுத்தியாடா? பைத்தியக்காரனை இப்படி ஓட வைக்கிறீங்க.
Yeah, yeah, right, right! You, you wish a counterattack?
இவனுக்கு ஸ்போர்ட்ஸ் கேள்வி இருந்தா இல்லையோ, இவனுக்கு மைக்கையும் டிவி இன்னைக்கு இவன் விடவே மாட்டான். அது தெரிஞ்சு போச்சு. கடைசியில் பேட்டரி மட்டும் இப்போ ஃபிட் பண்ணிக்கிட்டு இனி அதுக்குள்ளே சாவி வேற கிடைக்கல. இனி சாவி தேடணும். ஆஹா, டான்ஸ் பாருங்க அப்பா. இனி இப்போ என்னன்னா இவனுக்கு இந்த மருந்தை வச்சுக்கிட்டு அந்த கபடை நம்ம தேடி பார்க்கணும். இப்போ அந்த மருந்து கடை மருந்து கிச்சன்லாம் இருக்கு. இப்போ கிச்சன் தான் நம்ம போனோம். மெயின் திங்ஸ் எல்லாமே கிச்சனில் தான் இருக்கு. இப்போ நம்ம பாத்ரூம் வந்துருக்கோம். இங்கே வந்துடக்கூடாதுன்னு நினைப்போம். இங்கே வரமாட்டா. இருந்தாலும் இங்கே ஒளிஞ்சாதான் நல்லது. ஏன்னா டக்குன்னு வந்தால் மாட்டிக்கிட கூடாதுல போன வாட்டி மாதிரி. ஓ, யாரு வேற யாரு? அது நான் தான். அது நான் தான் ஏதாவது தட்டினேன், நான் தான் பெல்லு தட்டினேன். வர்றாங்க. என்ன ஸ்பீடு, ஸ்பீடாக உசேன் போல்ட்டே மிஞ்சிடுவாங்க நம்மள. என்ன ஸ்பீடு பாருங்க. என்ன சவுண்டு திடீர்னு நின்றுட்டு போயிட்டாளா என்ன? இங்கே நிற்கா? என்னாச்சு? எதுக்கு இங்க நிற்கா?
A few moments later.
இதுக்கு தான் அப்பவே அப்பவே சொன்னேன், எங்கடா கொண்டு வந்து விட்டுருக்கீங்க கடைசியில. ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா டேய், இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுடா. அந்த புகையிலே தெரிஞ்சு போச்சு இதெல்லாம் கக்கூசே கிடையாதுன்ட்டு. இப்ப அதையே எனக்கு இங்க வச்சுட்டீங்களடா. யாரா நீங்களா? நல்லா வருவீங்களா? நீங்களா நல்லா வருவீங்க. சாய் சாய் சிரிக்க வச்ச என் முகத்துல இப்ப ஆகி விட்டதான் பாரு.
Such a good job. You should always clean the toilet since you're doing so well.
என்னடா என்னப்பா சி C சிரிக்கா பல்ல தட்டி இருப்பேன் ஜட்டு வெளியில போகணும் இப்போ. அதான் இன்னும் பண்ண முடியல. சுத்தி விட்டுனா ஒளி இருக்க மாட்டேங்குது, ஒளி இருந்தா சுத்தி இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ண?
Rascals.
சரி, இதான் கடைசி வழி, ட்ரை- கடைசி அட்டம். இதுலயாவது முடிக்க முடியுமான்னு பார்ப்போம்.
Door was opened!
ஆஹா, டோர் ஓப்பன் பண்ணிட்டு அவசரத்துல என் டோர் தான் அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்ன செய்ய,
Wasn't it clear to you that you need to do your homework?
homework முடிச்சிட்டேன், முடிச்சிட்டு இருக்கேன், முடிச்சிட்டு இருக்கேன் சொன்னா ஆனா அடிக்காப்பா. நான் வந்துட்டாயா நாட்டாம தீர்ப்பு உனக்கு வந்துட்டான்.
Wasn't I told you?
இவன் என்ன சொல்லிருக்கு இவனை? ஃபைனல் அட்டம் இதில் முடிச்சிடலாமான்னு பார்ப்போம். இதுல என்னன்னா சாவி கிடைச்சா ஒண்ணு, ஹேமர் கிடைக்க மாட்டேங்குது. ஹேமர் கிடைச்சா பல்பு கிடைக்க மாட்டேங்குது.
Ah, dear, I'll need a special greasing over here.
battery கிடைச்சா என்ன க- அந்த துணி கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் ஒரு மெயின் திங்ஸ் வந்து அந்த கிச்சன்ல கிட்ட மாட்டிடுது. என்னன்னா பெல் அடிச்ச பிறகு டக்குன்னு ஸ்பீடா வந்துடுதா. ஈஸி மோடு எப்படின்னா அப்போ ஹார்ட் மோடுலாம் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை நைட்மேர் மோடு வேற இருக்கு, அது ரொம்ப கஷ்டம் இதுல. ஆனா எப்படியாவது இந்த எஸ்கேப் நான் கண்டிப்பா ஒன் டைமா பண்ணி காட்ட தான் போறேன்.
Darn it, the front door is locked, and Mom probably has the key.
அதுக்கு One வீக்ல எப்படியே நான் இந்த எஸ்கேப்பை பண்ணிடுவேன் அப்படின்னு நம்புறேன். நான் நம்புறேன் பண்ணிடுவேன்ட்டு.
How that?
ஆஹ், நீ லூசு தான், நீ லூசு தான்.
Gonna lose it! What? Wait a second.
ஆஹா, ரூம் கிட்ட வந்துட்டாலோ, கண்டுபிடிச்சாலோ.
Care to tell me why is your door open?
ஆஹா, என் டோர் இப்போ ஓப்பன் பண்ணிட்டு அதை கவனிக்காம விட்டேனே.
Do you take your mother for a fool?
நீ ஏப்ரல் ஃபூல் தான், நீ ஏப்ரல் ஃபூல் தான்.
This is the third time already.
திருப்பியுமா? ஐயோ ஐயோ, புரியல. வந்துட்டாங்க நாட்டாம. ஐயோ, அவ்வளோதாங்க. இதனால இந்த இதில் நான் முடிக்க முடியல. அடுத்த இதில் கண்டிப்பாக நான் அந்த எபிசோட இந்த கேமை நான் முடிச்சு காட்டுறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை டாடா, see you, bye.